வணக்கம் நண்பர்களே. நம்ம வீட்டில் வந்து செடிகள், மரங்கள், காய்கறி செடிகள் அப்படி வளர்க்கும் போது நிறைய பறவைகளும் வண்ணத்து பூச்சிகளும் ஹம்மிங் பேர்ட்ஸும் வந்து வீட்டை சுற்றி வரும். அதை மாதிரி எங்கள் வீட்டுக்கிட்டேயும் நிறைய பறவைகள் வந்து சுற்றி வரும். சிட்டியில் தான் இருக்கோம், இருந்தாலும் நிறைய பறவைகள் வரும். மயில்கள்லாம் கூட அடிக்கடி வரும். வித்தியாசமான பறவைகள் வரும். என்னோடய ஷார்ட்ஸை வந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பறவைகளை பற்றி போட்டிருப்பேன். அந்த மாதிரி பறவைகள் வந்து வீட்டை சுற்றி வர்றதுமே நல்லதுதான். நேர்மறை ஆற்றல் இருக்கிற இடங்கள்ல தான் பறவைகளும் இந்த மாதிரி உயிரினங்களும் கூட வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வீட்டை சுற்றி பறவைகளும் வண்ணத்து பூச்சிகளும் இருக்கிறதுனால நம்ம தோட்டங்களில் வந்து மகரந்த சேர்க்கை நடந்து நம்மளுக்கு வந்து அதிகப்படியான ஈல்டு கிடைக்கும். அந்த மாதிரி சில பறவைகள் வந்து வீட்டை சுற்றி மரங்கள் இருக்கும்போது மரங்களில் கூடு கட்டாமல் சில டைம் வந்து வீடுகளில் வந்து கூடு கட்டும். வீடுகளில் கூடு கட்டுறது நல்லதா கெட்டதா அப்படின்னு வாஸ்துப்படி ஆராய்ச்சிலாம் பண்ணாமல் வீட்டில் வந்து கூடு கட்டுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. பறவைகள் வந்து மரங்களை சூஸ் பண்ணாமல் நம்ம வீடுகளை வந்து சூஸ் பண்ணதுன்னா கண்டிப்பாக அதுக்கு ஏற்ற சூழ்நிலையோ இல்லை அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நேர்மறை ஆற்றலோ அங்கே இருக்கும்போது தான் அந்த இடத்துல வந்து பறவைகள் வந்து கூடு கட்டுது. அந்த மாதிரி வீட்டை சுற்றி நிறைய ஹம்மிங் பேர்ட்ஸ் வரும். ஹம்மிங் பேர்ட்ஸ் வந்து தமிழில் வந்து தேன் சிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து பூவில் இருக்க தேனை உண்டு வாழக்கூடியது. ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பானது, ஒரு இடத்துல நிற்காது. இதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குன்றாங்க வீட்டை சுற்றி. இது வந்து ஒரு பெண் பறவை, ஒரு மாதிரி லைட் எல்லோ கலர் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். ஆண் பறவை எப்படி இருக்குன்னா கரு நீளமும் கருப்பும் நீளமும் கலந்த கலர்ல இருக்கும். உலகத்திலே மிகச்சிறிய பறவைன்னா இந்த ஹம்மிங் இனங்கள்ல ஒன்று தான். ரொம்ப சிறுசாக இருக்கும், எடையும் ரொம்ப இதாக இருக்கிறதுனால இதோடைய சிறகுகள் வந்து நூற்றி எண்பது டிகிரிக்கு வந்து விரியக்கூடியது. அதனால ரொம்ப வேகமாக மணிக்கு வந்து முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் கூட இதால் பறக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். ஹம்மிங் பறவை வந்து ஒரு பறவை வந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் பூக்களையாவது விசிட் பண்ணி தேன் குடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி அடிக்கடி வந்து போர்ட்டிகோ முன்னாடி வந்துகிட்டு இருந்தது. அப்போ தான் நான் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, அந்த ஒரு ஹேங்கிங் பிளான்ட்ல வந்து கூடு கட்டிக்கிட்டு இருந்தது. அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் பார்த்தேன். ஏன்னா கையில் தொட்டு பார்க்கும்போதெல்லாம் வந்து உள்ள வெயிட் இருக்க மாதிரியே தெரியல. ஆனால் எப்பவும் அடிக்கடி வந்து ஆள் இல்லாத நேரத்தில் வந்து அடகாத்துட்டே இருக்கும். ஆள் சத்தம் கேட்டோடனே உடனே வந்து தெரிச்சு வெளியில் ஓடிரும். கூடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கட்டியிருக்கு. அந்த ஒரு ஆள் வந்து ஒரு தலை மட்டும் உள்ளே போகிற மாதிரி தான் தெரியுது பார்த்தீங்களா. இந்த மாதிரி சின்ன ஓட்டை மட்டும்தான் இருக்கும். அதுக்குள்ளே வந்து இப்போ ஒரு ஸ்டூல் போட்டு ஏறி நின்று உள்ளே பார்க்கும்போது தெரிஞ்சது, ஒரு குட்டியூண்டா வந்து குஞ்சு பொரிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த தலை மட்டும் லைட்டாக தெரியுது பாருங்க. அந்த கண்ணு இன்னும் திறக்கல, அந்த கண்ணு திறக்கல, அந்த மூக்கு மட்டும் நீளமாக தெரியுது பார்த்தீங்களா. ஆனால் சத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த சத்தத்தை கேட்ட உடனே வந்து தாய் பறவை வந்து வெளியிலேருந்து வந்து ஒரு செகண்ட் தான் வந்து அப்படியே இற கொடுத்துட்டு உடனே அடுத்த செகண்ட் வந்து ஓடிரும்.
இவ்வளோ உள்ளே இருக்குது, எப்படி இரை கொண்டு கொடுக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி தான் பக்கத்தில் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, அந்த கூட்டோட ஓரத்தில் தான் இருக்குது. அதனால தான் கரெக்டாக வந்து அதில் நின்று வாயில் வந்து புழு பூச்சியோ இல்லை தேனோ எது கொடுக்கும்னு தெரியல, ஏதோ ஒரு இரையை வந்து வேகமாக ஓடி வந்து கொடுத்துட்டு ஓ அடுத்த செகண்டே வந்து ஓடிடும். அடிக்கடி இந்த குட்டி பறவை சத்தம் கொடுக்குற நேரமெல்லாம் வந்து இந்த பறவை வந்து ஓடி வந்து இரையை கொடுத்துட்டு கொடுத்துட்டு போகிறத பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். முன்னாடி பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, சிட்டுக்குருவிகள்லாம் வந்து வீட்டில் கூடு கட்டுறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தேன் சிட்டுமே அந்த குருவி இனத்தை சார்ந்தது தான். ஆனால் அதோடைய சைஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். எவ்வளவோ இடங்கள் இருந்தாலும் எங்கள் வீட்டை சூஸ் பண்ணி கூடு கட்டினது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு தெய்வீக ஆற்றல், ஒரு நேர்மறை ஆற்றல் இருந்தால் தான் இந்த மாதிரி பறவைகள் வந்து கூடு கட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை நண்பர்கள்.